கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? பெற்றோர்கள் எப்பயுமே தங்களுடைய பிள்ளைங்களை அதிகமாக நேசிப்பாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க தன்னுடைய கஷ்டங்களை பிள்ளைங்க கிட்ட சொல்ல மாட்டாங்க. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு நான்கு. இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். இப்படி பெற்றோர்கள் நினைக்கிறதுனால தான் பிள்ளைகளை நல்லா வளர்க்குறாங்க. பிள்ளைகள் எல்லாமே கடவுளால் கொடுக்கப்படுற பரிசு அப்படின்றதுனால. ஒரு முறை ஒரு வயதான ஒரு தகப்பனார் பட்டணத்துக்கு தன்னுடைய மகனை சந்திக்கிறதுக்கு போனார். அவர் அவன் குடியிருந்த இடத்துக்கு போனார். ஆனால் அவன் அங்கே இல்லை அப்படின்றதுனால அவனுடைய அலுவலக முகவரியை வாங்கிட்டு அங்கேருந்து அந்த பெரியவர் போனார். அலுவலகத்துக்கு போன உடனே தன்னுடைய மகன் பேரை சொல்லி அவர் கூப்பிட்டாரு. அங்கே தன்னுடைய மகனை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார். அந்த மகனுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்பாவை பார்த்ததுல. அப்போது அந்த அப்பா கேட்டார், நீ எப்பப்பா ஊருக்கு வருவ அப்படின்ட்டு. அந்த பையன் சொன்னான், எனக்கு அதிக வேலைகள் இருக்குது, அதனால் இப்போதைக்கு என்னால் ஊருக்கு வர முடியாது அப்படின்னு. அவர் சரிப்பா, நீ முடிகிற நேரம் நம்ம வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டாரு. சில நாட்களுக்கு பிறகு அந்த பையனுக்கு திடீர்னு ஒரு ஞாபகம், அப்பாவை போய் பார்க்கணும் அப்படின்ட்டு. அதனால அவன் பட்டணத்துல இருந்து கிளம்பி அவன் பிறந்த கிராமத்துக்கு போனான். ஏற்கனவே அவங்க இருந்த வீடு வேற யாரோ உடைய இடம் மாதிரி தெரிஞ்சுது. அவன் அங்கே போய் விசாரிச்சுட்டு அங்கேருந்து அவங்க கொடுத்த முகவரி வச்சு வேற இடத்துக்கு போனான். அவனுடைய பெற்றோர் அந்த வீடை யாருக்கோ வித்துட்டு இருக்காங்க. அவன் பெற்றோர் இருந்த முகவரிக்கு அவன் போய் பார்க்கும்போது அது ஒரு சின்ன வீடாக இருந்தது. உள்ளே போய் பார்த்தா அவங்க அம்மாவும் அப்பாவும் வாசலையே பார்த்துட்டு உட்கார்ந்துருந்தாங்க. அவன் அப்படியே உள்ளே போய், ஏன்பா இவ்வளோ கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டான். அப்போ அவங்க அப்பா சொன்னார், அப்பா நானும் அம்மாவும் படிக்கலை, அதனால உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம். அதுக்கப்புறம் உன்னை உயர்கல்வி படிக்க வைக்கிறதுக்கு நாங்கள் கொஞ்சம் கடன் வாங்கினோம். அந்த பணத்தோடைய வட்டியையும் சேர்த்து இன்ன வரைக்கும் நாங்கள் பணம் கட்டிக்கிட்டே இருக்கிறோம். அதிகமானதுனால அந்த வீட்டையும் விற்று கொஞ்சம் கடனை அடைச்சிட்டோம். அந்த பையன் கேட்டான், ஏன் நீங்கள் என்கிட்ட இதை சொல்லவே இல்லை அப்படின்னு. அந்த அப்பா சொன்னார், உன்னை படிக்க வைக்கிறது எங்களுடைய கடமை, நீ நல்லா இருக்கிற சந்தோஷமாக இருக்கிற அப்படின்றத பார்க்குறது எங்கள் மகிழ்ச்சி அப்படின்னு. அந்த பையனுடைய கண்கள்ல இருந்து தண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த தகப்பனையும் தாயையும் அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டான். அந்த கடனையெல்லாம் அடைச்சிட்டான். பெற்றோர் தங்களுடைய அன்பை காட்டுவாங்களே ஒழிய சொல்ல மாட்டாங்க. பிள்ளைங்க தான் அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.